கேரளாவில் கிடைக்கிற ஃபர்னிச்சர்ஸ் எல்லாமே நம்ம கோயம்புத்தூர்ல கேரளாவை விட விலை கம்மியாக இங்கே கொடுத்துட்டு இருக்காங்க.
இந்த ஃபுல் செட் வந்து பார்த்தீங்கன்னா வெறும் பன்னெண்டாயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தொம்பது ரூபாங்க. வெறும் ஏழாயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தி ரூபாய்க்கு மரக்கட்டில், மெத்த, தலகாணி மூணு சேர்த்து ஏழாயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தொம்பது ரூபாங்க. குயின் சைஸ் எடுத்துட்டீங்கன்னா வெறும் பன்னெண்டாயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தொம்பது ரூபாங்க. அதே கிங் சைஸ் எடுத்துட்டீங்கன்னா வெறும் வந்து பதினாறாயிரம் ரூபா தான். வெறும் ஏழாயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தொம்பது ரூபா தாங்க.
இந்த தீவானுங்களா?
இந்த திவான் அதான் தங்கத்தை உருக்கி ஊத்துற மாதிரின்னு சொல்றாங்க இல்லைங்களா, அதுதான் இது.
அதுதான்.
இந்த ஹைட்ராலிக் காட்டில் வந்து பார்த்தீங்கன்னா மேலே மேட்ரஸ் போட்டு இப்படி மேலே தூக்கிக்கலாங்க. பாருங்க, சூரியன் உதிக்கிற மாதிரியே இருக்கும்.
ஆமாங்க.
இப்போ அப்பார்ட்மெண்ட்டா பதினாலாம் மாடியா கவலையே படாதீங்க. பாருங்க, இதை அழகா வந்து தூக்கிக்கலாம்.
என்ன சார் கழட்டிட்டீங்க அப்படி?
இது வந்து பாகுபலி கட்டில்.
பாகுபலி கட்டலாம்.
ஐநூறுக்கு மேற்பட்ட கட்டில்ஸ் வந்து ஸ்டாக் வச்சிருக்கோம், ரெடி ஸ்டாக் வச்சிருக்கோம்.
என்ன சார் அப்படி?
இது பாருங்க, இது ஒரு தொட்டி மாடலுங்க.
என்ன மீன் வால்
மீனை வாழை வந்து பாத்தீங்கன்னா பெண்ட் பண்ணி இங்க ஹேண்டிலா கொடுத்துருப்போம். வந்து சைக்கிளுங்க சார், சைக்கிள் டயர் மாதிரியே இருக்கு சார்.
சைக்கிள் டயர் மாதிரியே இருக்கு.
இதெல்லாம் ஃபுல் அண்ட் ஃபுல் தேக்கு மரத்திலே செஞ்சதுங்க. நீங்க திருப்பி வந்து குழந்தை பருவத்துக்கே போயிருவீங்க.
போயிடலாம்.
இல்ல நாலு சக்கரை வச்சு கொடுத்துருக்கோம். மேல வந்து கிளாஸ் வந்து நான் வந்து நூத்தம்பது வருஷம் வாரண்டி தரேன்.
நாலு சைக்கிள் கிளாஸ் ஒன்று எவ்வளவு?
நூத்தம்பது வருஷம்
ஹலோ welcome travel channel. So வீடோட நடந்துருப்பீங்க. இன்னைக்கு வந்து பார்த்தா நம்ம கோயம்புத்தூர் இருக்கிற ICON FURNITURES அண்ட் இன்டீரியர்ஸ் அப்படிங்கிற கடைக்கு தான் வந்திருக்காங்க. ஸோ இந்த கடையில் நீங்கள் கண்ணில் பார்க்குறது எல்லாமே தேக்கு மரத்தில் செஞ்ச பொருட்கள் மட்டும்தாங்க. தேக்கு மரத்தில் செஞ்ச சோஃபா இருக்குது, தேக்கு மரத்தில் செஞ்ச கட்டில் இருக்குது, ஏன் தேக்கு மரத்தில் டீப்பாய் வந்து கூட செஞ்சு வச்சிருக்காங்க. ஸோ எல்லாமே வந்து பார்த்தீங்கன்னா கேரளாவில் கிடைக்கிற ஃபர்னிச்சர்ஸ் எல்லாமே நம்ம கோயம்புத்தூர்ல கேரளாவை விட விலை கம்மியாக இங்கே கொடுத்துட்டு இருக்காங்க. அதுதான் ஸ்பெஷலான விஷயம். என்ன இதுல பார்த்துருச்சோம் சார், நம்ம ஷாப் எந்த இடத்துல லொக்கேட் இருக்குது சார்?
சார். நம்ம ஷாப் வந்து பார்த்தீங்கன்னா கோயம்புத்தூர்ல சிறுவாணி ரோட்ல, அதாவது ஈசா யோகா போற வழியில பேரு செட்டிப்பாளையங்கிற இடத்துல வந்து இருக்குங்க சார்.
ஸோ டெஃபினட்டாக வந்து இந்த வீடியோ ஸ்கிப் பண்ணாமல் வாட்ச் பண்ணுங்க. ஏகப்பட்ட கலெக்ஷன்ஸ் விதவிதமாக வந்து பார்த்தீங்கன்னா கேரளா டிக்கெட் ஃபர்னிச்சர்ஸ் வச்சிருக்காங்க. எல்லாமே எக்ஸ்ப்ளோர் பண்ணி பார்த்தலாம். ஸ்கிப் பண்ணாம வாட்ச் பண்ணுங்க. நம்ம சேனல் ஃபர்ஸ்ட் நம்பர் சப்ஸ்கிரைப் ஃபாலோ பண்ணிக்கோங்க. வாங்க வீடியோக்குள்ள போகலாம். ஃபர்ஸ்ட் என்ன ஆஃபர் பார்க்க போகிறோம்?
சார் இப்போ நம்ம பார்க்கறது த்ரீ ஃபீட் கட்டிலுங்க. இப்போ இந்த கட்டில் வந்து பார்த்தீங்கன்னா நம்மளுக்கு வந்து குவாலிட்டி பார்த்துங்க சார், ரெண்டு இன்ச்சு ஃப்ரேம் கொடுக்குறோம். தமிழ்நாட்டில் யாருமே கொடுக்க முடியாதுங்க. அதாவது மரக்கட்டில், மெத்த, தலகாணி இது மூணு சேர்த்தி வெறும் ஏழாயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தொம்பது சார்.
ஏழாயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தொம்பது தாங்கண்ணா.
ஆமாம் சார், மார்க்கெட்டில் நிறைய கம்மியாக கொடுக்குறாங்க. ஆனால் அவங்க அந்த கால் திக்னஸ் நீங்கள் யா எங்கே வாங்கினாலும் இந்த கால் திக்னஸ் பாருங்க, மூணுக்கு மூணு போட்டிருக்கோம். இந்த ஃப்ரேம் வந்து பார்த்தீங்கன்னா ரெண்டு இன்ச்சு போட்டிருக்கோம். மரம் வந்து அகேசியா மரங்க.
அகேஷியா மரம்.
ஆமாம்,
ஸோ இது எல்லாமே சேர்ந்து மூணு ஆஃபரா பிராண்டோட கரெக்டுங்களா?
மூ ஆமாங்க, ஏழாயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தொம்பதுங்க பிராண்டட் மேட்ரஸ்ங்க.
பிராண்டா சார் கரெக்டுங்களா? ஸோ அடுத்த ஆஃபர் பார்த்துடலாங்களா?
ஆமாங்க சார். ரெண்டாவதா இப்போ நம்ம பார்க்குறது வந்து பார்த்தீங்கன்னா டேம்ரா சோஃபா செட்டுங்க. இந்த சோஃபா செட்டு வந்து பார்த்தீங்கன்னா த்ரீ சீட்டு ரெண்டு சிங்கிள் சீட்டுங்க. இது வந்து பார்த்தீங்கன்னா ப்ரைஸ் வந்து வெறும் பன்னெண்டாயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தொம்பது ரூபாய் தாங்க. இந்த ப்ரைஸ் வந்து இந்தியாவில் யாரும் கொடுக்க முடியாதுங்க சார்.
ஸோ இது ஃபுல்லாக டேமரா செட்டு தான் கரெக்டுங்களாண்ணா?
ஆமாங்க, இது பார்த்தீங்கன்னா ஃபுல்லாக வந்து நம்ம மரம் தான் போட்டிருப்போம். உங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா எங்கேயுமே வந்து பார்த்தீங்கன்னா ஃப்ளைவுடுங்கிற பேச்சுக்கே இடம் இல்லைங்க. இதோட லைஃப் நீங்கள் ஒன்ஸ் இன்வெஸ்ட் பண்ணிட்டீங்கன்னா ஐம்பது அறுபது வருஷத்துக்கு இதை பற்றி நீங்கள் வந்து கவலையப்பட தேவையில்லை. குஷன் மட்டும் குஷன் வந்து பார்த்தீங்கன்னா பாருங்க சார், இதில் வந்து கலர் கஸ்டமைஸ் பண்ணி தரேங்க.
குஷனில் வேறு கலர் வேணுனாலும் இருக்குங்களாண்ணா?
இதில் நீங்கள் எந்த கலர் கேட்டாலும் நம்ம வந்து செஞ்சு தரேங்க. க கஸ்டமைஸ்க்கு மினிமம் வந்து பதினஞ்சு நாள் ஆகுங்க. இதை உங்களுக்கு டெலிவரி வேணும்னா டெலிவரி சார்ஜ் எக்ஸ்ட்ரா வருங்க. இதை பற்றி ஃபுல் டீட்டெயில் வேணும்னா நம்ம Travelling Beastt சேனலை வந்து ஃபாலோ பண்ணிக்கங்க.
ஸ்க்ரீனில் தெரியும் நம்பருக்கு கால் பண்ணுங்க சார். இப்போ நம்ம பார்க்கறது வெறும் இருபத்தோராயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தொம்பது வரைக்கும் உட்டன் சோஃபாங்க. இந்த சோஃபா வந்து பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி பெண்டு கொடுத்துருக்கோம். ஸோ இந்த மாதிரி பெண்டு பார்க்கும்போது வந்து பார்த்தீங்கன்னா நல்லா லுக்காக இருக்குங்க. இந்த சோஃபா வந்து பார்த்தீங்கன்னா ஃபுல் செட்டு, த்ரீ சீட்ரு, ரெண்டு சிங்கிள் சீட்ரு, இது மூணு சேர்த்து வெறும் இருபத்தோராயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தொம்பது தாங்க. அது போக இதில் இந்த கலர் வேண்டாம் அப்படின்னா பாருங்க, எங்கிட்ட இவ்வளோ கலர்ஸ் இருக்கு. இதில் நீங்கள் எந்த கலர் சூஸ் பண்ணீங்கனாலும் நம்ம வந்து கலர் வந்து கஸ்டமைஸ் பண்ணிக்கலாங்க. இந்த சோஃபா செட் வந்து பார்த்தீங்கன்னா விலை வந்து பார்த்தீங்கன்னா வெறும் இருபத்தோராயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தொம்பது தாங்க. இனி அடுத்த ஆஃபர் நம்ம பார்க்கலாங்க. இப்போ நம்ம பார்க்குறது இந்த கட்டில் பொறுத்தளவு வந்து பார்த்தீங்கன்னா இது வந்து அக்கேசியா மரத்தில் செஞ்ச மரக்கட்டிலுங்க. இதோட திக்னஸ் ஃப்ரேம் பாருங்க, ரெண்டு இன்ச்சு திக்னஸ் கொடுத்துருக்குறேன். தலை பாருங்க, நாற்பது இன்ச்சு ஹைட் இருக்குங்க. அதே மாதிரி கால் வந்து பார்த்தீங்கன்னா பதினெட்டு இன்ச்சு ஹைட் இருக்கும். இதே இந்த மரக்கட்டில் குயின் சைஸ் எடுத்துட்டீங்கன்னா வெறும் பன்னெண்டாயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தொம்பது ரூபாங்க. அதே கிங் சைஸ் எடுத்துட்டீங்கன்னா வெறும் வந்து பதினாறாயிரம் ரூபா தான் இது.
பதினாறாயிரம் ரூபா தான் கரெக்டுங்களா?
ஆமாங்க சார்.
ஸோ இது ஃபுல் வுட்டு கரெக்டுங்களா? ரா வுட்டு எல்லாமே கிரைன்ஸ் எல்லாம் அப்படியே தெரியுது இதில்.
ஆமாம் சார். நீங்கள் ஏன் சார் இது வந்து பார்த்தீங்கன்னா அக்கேசியா மரங்க.
அகேஷியா மரம்
அக்கேசியா மரத்துக்கு வந்து அஞ்சு வருஷம் வாரண்டி தரேங்க.
அஞ்சு வருஷம் வாரண்டி கொடுத்துறீங்க கரெக்டுங்களா?
ஆமாம் ஆமாம்.
ஸோ இது அடுத்த ஆஃபர்.
இன்னும் அடுத்த ஆஃபருக்கு பார்த்துடலாம்.
அடுத்த ஆஃபர் மேலே ஆஃபர் போயிட்டே இருக்கு, பார்த்துடலாம் வாங்க.
ஆமாம்
அடுத்த என்ன ஆஃபர் பார்க்க போகிறோம் சார்?
சார். இப்போ நம்ம பார்க்கறது வந்து பார்த்தீங்கன்னா திவான் சார். இந்த திவானில் வந்து பார்த்தீங்கன்னா நீங்கள் வந்து படுத்துட்டே டிவி பார்க்கலாம். இந்த திவானில் இந்த மாடல் மட்டும் கிடையாதுங்க, நம்மகிட்ட கிட்டத்தட்ட ஒரு பதினஞ்சு மாடல் இருக்கு. இந்த திவானில் சைடில் வந்து ஹேண்டில் வச்சு தரேங்க. ப்ளஸ் டிசைன் இருக்கு. இது இது ஃபுல்லாகவே வந்து இந்த கிளாத்தில் ப்ரீமியம் கிளாத்தில் பண்ணித்தரோம்.
வேறு கிளாத் கலெக்ஷன்ஸ் இருக்குங்களா சார்?
ஆ பாருங்க, இந்த இந்த மாதிரி எல்லாம் கிளாத் இருக்கு. இதில் வந்து பார்த்தீங்கன்னா எந்த கலர் வேணாலும் போட்டு தரலாங்க சார்.
என்ன ப்ரைஸ் வருது சார் இது?
இப்போ அக்கேசியா மரத்தில் எடுத்தீங்கன்னா வெறும் ஏழாயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தொம்பது ரூபா தாங்க இந்த திவான்.
இந்த தீபாவளிங்களா?
இதுலேயே நீங்கள் தேக்கில் கேட்டால் நம்ம வந்து செஞ்சு தரலாங்க.
செஞ்சு தர முடியும் கரெக்டுங்களா சார்?
கலர் அதை கஸ்டமைஸ் பண்ணிக்கலாங்க.
பண்ணிக்கலாம் கரெக்டுங்களா?
என்ன டிசைன் கேட்டாலும் நம்ம வந்து கலர் கஸ்டமைஸ் பண்ணி தரங்க. அதே மாதிரி இந்த டிசைன் இந்த மாடல் வேணா எனக்கு வேற மாடல் வேணா நம்ம செஞ்சு தரங்க சார். இப்போ நம்ம பார்க்கறது வந்து பார்த்தீங்கன்னா தேக்கு மரத்துல ஏன்னா ஹைட்ராலிக் காட்டுங்க.
தேக்கு மரத்தில் ஹைட்ராலிக் கட்டா?
இந்த ஹைட்ரா ஆமா ஹைட்ராலிக் காட்டுங்க. இது நம்ம கஸ்டமர் ஒருத்தர் கேட்டார், அதுக்கோசரம் செஞ்சிருக்குங்க. இந்த ஹைட்ராலிக் காட்டில் வந்து பார்த்தீங்கன்னா மேலே மேட்ரஸ் போட்டு இப்படி மேலே தூக்கிக்கலாங்க. மேலே தூக்கிட்டு கீழே வந்து பார்த்தீங்கன்னா ஒரு ஆறு ஸ்டோரேஜ் கொடுத்துருக்கோம். இதில் கம்ப்ளீட்டாக நீங்கள் வந்து யூஸ் பண்ணுற பில்லோ, பெட்ஷீட்டுங்க, பெட் கவர் எல்லாமே நீங்கள் வந்து உள்ளே வச்சுக்கலாம். இதில் வந்து பார்த்தீங்கன்னா உள்ள வந்து நம்ம பம்ப் கொடுத்துருக்கோம்.
ஓ
ஆமாங்க, ஹைட்ராலிக் பம்பு. அது போக பார்த்தீங்கன்னா எம்எஸ் ஃப்ரேம் கொடுத்துருக்கோம். இது குயின் சைஸ், கிங் சைஸ் ரெண்டு மாடல்லையும் வந்து இருக்குங்க.
எம்எஸ் ஃப்ரேம். இது ஃபுல்லாக டீக்கு
ஆமாங்க, ஃபுல் தேக்கு. இல்லை இந்த மாடல் வேண்டாம் எனக்கு வேற மாடல் வேணாலும் நம்ம வந்து பண்ணி தரலாங்க.
டிசைன் வேணுனாலும் பண்ணி தரலாம் கரெக்டுங்களா?
ஹெட் ஹெட் பார்ட்டுங்க.
அடுத்து இது என்ன சார்?
அடுத்து அடுத்து பாருங்க சார், இதுதாங்க சார். இது வந்து பார்த்தீங்கன்னா குஷன் குஷன் காட்டுங்க. அதாவது பார்த்தீங்கன்னா உங்களுக்கு பிரம்மாண்டமாக இருக்கும்.
ஓ தேக்கு மரத்துலேயே நிலம்பூர் தேக்கில்
நிலம்பூர் தேக்கு. ஆமாம், கிரைன்ஸ் பாருங்க. கிரைன்ஸ், இந்த கிரைன்ஸ் சேலஞ்ச் பண்ணி சொல்றேன், யாருனாலையும் குடிக்க முடியாது.
ரவுண்ட் ரவுண்ட் ரவுண்டாக இங்கே பாருங்க. ஏன்னா இந்த கிரெயின்ஸ் பார்த்து ரவுண்ட் ரவுண்டாக எந்த அளவுக்கு இருக்கு பாருங்க.
ஆமா, நிலம்பூர் தேக்கில் அதான் தங்கத்தை உருக்கி ஊத்துற மாதிரின்னு சொல்றாங்க இல்லைங்களா, அதுதான் இது.
அதுதான். வா
பாருங்க, தலைக்கு காலுக்கு கொடுத்துருக்கு இந்த குஷன்.
ஓ கால் கிட்டே இருக்கு. இப்போ இந்த குஷனில் வேறு கலர் வேணாலும் பண்ணி தரலாமா சார்?
ஆமா ஆமா, இதுல வந்து உங்களுக்கு என்ன கலர் வேணும், என்ன டிசைன் வேணாலும் நான் வந்து பண்ணி தரேன்.
பண்ணி தரலாம் கரெக்டுங்களா?
ஆமா, அடுத்து பாருங்க சார், இதுதாங்க சார்.
Super sir, super sir. அடுத்து சார்
நீங்க இப்ப அப்பார்ட்மெண்ட்டா பதினாலாம் மாடியா கவலையே படாதீங்க. பாருங்க, இதை அழகா வந்து தூக்கிக்கலாம்.
என்ன சார் கழட்டிட்டீங்க அப்படியே?
ஆமா, அதே மாதிரி இங்கே வந்து பார்த்தீங்கன்னா இதையும் வந்து பார்த்தீங்கன்னா தனியாக கழட்டிக்கலாங்க.
ரிமூவ் பண்ணிக்கலாம். ஓ, இப்போ எடுத்துகிட்டு போகிறதுக்கு ஆ
ஆமாம் சார். இல்லை இப்போ ஃபோர்டீன் ஃப்ளோர் இருக்காங்கன்னு வைங்களேன், அவங்களுக்கெல்லாம் வந்து ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும்.
யூஸ்ஃபுல்லாக இருக்கும்.
இதில் வந்து பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட பதினெட்டு டிசைன் நான் கொடுத்துருக்கேன்.
ஓ, டிசைன் மாடல்ஸ் இருக்குது இதில். கரெக்டுங்களா?
ரெண்டாவது இது வந்து பார்த்தீங்கன்னா மெஷினில் ட்ரீட்டட் ட்ரீட் பண்ணி கொடுத்துருக்கோம்.
ட்ரீட் பண்ணி வுட்டில் பண்ணியிருக்கீங்க.
ஆமாம், உங்களுக்கு வந்து வாட்டர் கண்டென்ட் கம்ப்ளீட்டாக வந்து சக் பண்ணி எடுத்துருங்க.
ஆஹா, செக் பண்ணி எடுத்துருவோம்.
ஸோ இதுக்கெல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா நூற்றம்பது வருஷம் நம்ம கேரண்டி தரலாங்க.
நூற்றி ஐம்பது வருஷமா?
ஆமாம்
சூப்பர் சார், சூப்பர் சார். அது மாதிரி இது என்ன சார் கட்டில்?
சார். இது வந்து பார்த்தீங்கன்னா ஸ்டோரேஜ் காட்டு. அப்போ ஹைட்ராலிக் காட் பார்த்தீங்க, இங்கே வந்து நம்ம ரெண்டு ட்ராயர் கொடுத்துருக்கோம்.
ஆமாம். ஓ, அண்டர் காட் ஸ்டோரேஜ். ஓ ஓ
ஆமாம், ரெண்டு ட்ராயர் கொடுத்துருக்கோம். அது அதே மாதிரி இங்கே வந்து பார்த்தீங்கன்னா மொபைல் பாக்ஸ் கொடுத்துருக்கோம்.
மொபைல் பாக்ஸ் கொடுத்துருக்கீங்க. Okay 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 sir, okay sir.
ஆமாங்க சார்.
அடுத்து சார் இது என்ன சார் மாடலு?
இது பாருங்க, இது வந்து பாகுபலி கட்டில்.
பாகுபலி கட்டலாம்.
பாகுபலி கட்டில் பார்த்தீங்கன்னா ஆமாம் பாருங்க, இது இதெல்லாம் ஃபுல் அண்ட் ஃபுல் நிலம்பூர் தேக்கில் பண்ணதுங்க சார்.
ஆஹா, பேரை வச்சிட்டிங்களா? நரம்பூர் தேக்கிலே பண்ணது கரெக்டுங்களா?
அந்த டிஸ்பிளே மட்டும் கிடையாதுங்க. இங்கே வந்து பார்த்தீங்கன்னா கம்ப்ளீட் ஐநூறுக்கு மேற்பட்ட கட்டில்ஸ் வந்து ஸ்டாக் வச்சிருக்கோம், ரெடி ஸ்டாக் வச்சிருக்கோம்.
என்ன சார் அப்படியே போயிட்டே இருக்கு.
ஆமாம், இது பார்த்தீங்கன்னா சார் இது பாருங்க கார்விங்.
ஸோ இங்கே இருக்கிறதுல என்ன மாதிரி மாடல் சார்?
இது வந்து ஒவ்வொன்றும் ஒரு ஆர்டின் பாருங்க. இந்த கார்விங் பாருங்க, நல்லா அருமையாக இருக்கும்.
ஓ,
நீங்கள் சீர்வரிசைக்கெல்லாம் கொடுக்குற மாதிரி இருந்தால் பாருங்க, இந்த மாதிரி மாடல் செலக்ட் பண்ணி செஞ்சு வச்சிருக்கோம்.
இங்கே பாருங்க, எல்லாமே ரெடி ஸ்டாக்கு தான்.
ரெடி ஸ்டாக் இதெல்லாங்க. பாருங்க ஆர்டின் எல்லாமே ஆர்டின் பாருங்க.
ஹார்ட் இன் மாடல் இருக்கு,
இது வந்து ரெண்டு ஃப்ளவர், சென்டர்ல வந்து ஃப்ளவர் இருக்குங்க.
ஃப்ளவர் இருக்கு மாதிரி. இது பாருங்க.
இது பாருங்க, சூரியன் உதிக்கிற மாதிரியே இருக்கும்.
ஆமாங்க, உதயசூரியன் கட்டிலா?
ஆமா, உதய சூரியன் கட்டில். இது கிளாசிக்கா இருக்குங்க.
சூப்பர் சார், சூப்பர் சார். இது கிளாசிக் மாடலு.
இது பாருங்க, சென்டர்ல ஒரு ஃப்ளவர் மட்டும் கொடுத்துருப்போம், தாமரை மாதிரி.
ஓஹோ, இது ருத்ராட்ச மாடல்.
இது ருத்ராட்சங்க சார்.
இது போன டைம் மாட்டி வச்சிருந்தீங்க, இந்த இங்கே வச்சுட்டீங்க.
ஆமா சார், ஆமா சார், ஆமா ஆமா.
எல்லா வீடியோலும் ஒரே மாதிரி காட்ட வேணான்ட்டு கரெக்டுங்களா?
இது பாருங்க, இது நல்லா இருக்கு சார். இது காலு தலை ரெண்டுக்குமே வந்து கார்விங் கொடுத்துருப்போம்.
கார்விங் கொடுத்துருப்பீங்க கரெக்டுங்களா?
ஆமா சார். இது பாருங்க, இது வந்து வாட்டர் பாட்டில். இப்போ நைட்ல உங்களுக்கு தாகம் அடிக்குது அப்படின்னா வாட்டர் பாட்டில் தொலை வேண்டாம்.
ஓகே.
இதுல வந்து பாத்தீங்கன்னா உள்ளே நீங்க வந்து வச்சுக்கலாம். ஸ்டோரேஜ் கொடுத்துருக்கோம்.
ஓ, வாட்டர் பாட்டில் வைக்கிறதுக்கு
வாட்டர் பாட்டில், மொபைல் எல்லாமே நீங்க வந்து உள்ள ஸ்டோர் பண்ணிக்கலாம்.
உள்ளே வச்சுக்கலாம், பரவாயில்ல, பண்ணி தரலாம்.
இல்ல வேற ஏதாவது கஸ்டமைஸ் சொன்னீங்கன்னா பண்ணிக்கலாங்க.
அதே மாதிரி இந்த மாடல் பாருங்க, ஆர்கிடெக்ட் டிசைன்.
இது பாருங்க, ஒரு ஆர்கிடெக்சரல் டிசைனை கொடுத்துருப்போம். ஆமா, இந்த டிசைன்ஸ் எல்லாம் நீங்க யூனிக்கா இருக்கு, எங்கேயும் பார்க்க முடியாதுங்க.
ஆமாம், கிங் சைஸ் இதெல்லாமே
இது எல்லாமே கிங் சைஸுங்க. இது பாருங்க, ஒரு செக்குடு டிசைன்.
செக்குடு டிசைன் மாதிரி ஒவ்வொரு மாடல் டிசைன் பாருங்க.
ரெண்டாவது இது பாருங்க சார். சார் இது பாருங்க, முனையை வந்து மழுக்கி இருப்போம். நம்ம குழந்தைகளுக்கு அடிபடக்கூடாதுன்னு சொல்லிட்டு முனையை வந்து மழுக்கி இருப்போம் சார்.
ஓ, மழுகிருப்பீங்க. ஆஹா,
இது பாருங்க, இது வந்து பாத்தீங்கன்னா பிரம்மாண்டமான கட்டில் பாருங்க. இங்கிருந்து கார்விங் ஸ்டார்ட். இது இங்க ஒரு ஃப்ளவர், இங்க பாருங்க சார், இந்த ஃப்ளவர் காமிங்க.
எவ்வளோ பெருசாக இருக்கு பாருங்க. ஓகே.
இந்த ஃப்ளவர் இங்கிருந்து ஸ்டார்ட் ஆகிங்க. இங்க பாருங்க சார், இந்த கிரைன்ஸ் பாருங்க.
ஓ, கட்டே இல்லாம எட்ஜ் வரைக்கும்.
ஆமா, இங்க பாருங்க, இங்கேயும் வந்து கிரைன்ஸ் கொடுத்துருக்கோம்.
சூப்பர் சார், சூப்பர் சார்.
நீங்க இந்த மாதிரி கட்டலாம் நீங்க வந்து என்ன டிசைன் நீங்க வந்து கம்ப்யூட்டர்ல எடுத்து எந்த டிசைன் நீங்க கொடுத்தீங்கனாலும் நான் வந்து செஞ்சு தரேங்க. இது மகாகனிங்க.
செஞ்சு தரலாம். மகாகனி சிம்பிள் மாடல்.
இது பிளைன் சிம்பிள் மாடலுங்க. ஆமாங்க,
இதுலேயே பாருங்க நாலஞ்சு டிசைன்ஸ் வச்சிருக்கிறாரு பாருங்க.
ஆமா
இதெல்லாம் பாருங்க, பயங்கரமாக இருக்கு.
பாருங்க. ஆ, இதெல்லாம் கஸ்டம கஸ்டமைஸ் தாங்க.
ஸோ ஏகப்பட்ட மாடல்ஸ் வச்சிருக்கிறாரு இங்கே பார்த்தீங்கன்னா தெரியும்.
ஆமா, இது பாருங்க சார், இது பாருங்க, இது குஷன் காட்டு.
அடுத்து இது என்ன சார்? குஷனா? குஷனில் காட்டு
குஷன் காட்டு என்ன கலர் வேணாலும் நான் பண்ணி தரேன்.
பண்ணி தரலாம்.
மொனை பாருங்க, மொனை மழுக்கி இருப்போம் குழந்தைகளுக்கு. இங்க பாருங்க, கால்ல இருந்து.
ஓ, அந்த எட்ஜுக்கு எதுவும் ஆகக்கூடாது, கை கால் பட்டா இடிக்க வலிக்கூடாது.
ஆமா, இங்க பாருங்க, ஏன்னா குழந்தைகளுக்கு ஏதாவது ஆகக்கூடாது அப்படின்னு சொல்லிதாங்க. பாருங்க, இங்க எல்லாமே மழுக்கி இருப்போம்.
கண்டிப்பாக கண்டிப்பாக சார். எட்ஜு இருந்து எல்லாமே பாருங்க.
இது கிங் சைஸ்ங்க. கிங் சைஸ் ஆஃபர் கட்டிலுங்க.
ஆஃபர் கட்டில் இங்கே பாருங்க, எத்தனை மாடல் வச்சிருக்கிறாங்க. ஸோ அதெல்லாம் அங்கே பார்த்த மாதிரி water bottle கட்டில், ஸ்டோரேஜ் கட்டில் மாதிரி இங்கே பாருங்க.
ஆமா, இது water bottle storage கட்டில்.
இன்னும் முடியல, இங்கேருந்து எத்தனை கட்டில் இங்கே பாருங்க. இது ஒரு செட் ஆஃப் டிசைன்ஸு.
ஆமா, வாட்டர் பாட்டிலே மினி.
இதில் கொஞ்சம் வாட்டர் பாட்டில் மினி இங்கே பாருங்க, இது ஒரு டைப் ஆஃப் கட்டில், நாலு அடி மொபைல் பாக்ஸ் கட்டில்.
இது நாலடி மொபைல் பாக்ஸுங்க.
ஓ, நாலு அடியிலையும் இருக்குது.
இது அஞ்சடி மொபைல் பாக்ஸு. ஆ அஞ்சடி மொடவை.
நாலு அடி மூணு அடி என்ன அடி கேட்டாலும் பண்ணி தரலாம்.
ஆமாம் பாருங்க, இது ஸ்டோரேஜுக்கோசரம் நம்ம வந்து கொடுத்துருக்கோங்க. நான் நாலு ஸ்டோரேஜ் இருக்குது இதில்.
நாலு பக்கம் ஸ்டோரேஜ் இருக்க மாதிரி இருக்கு பாருங்க.
ஆமாங்க. இது ஒரு செக்குடு டிசைனுங்க.
ஸோ இந்த மாதிரி செக்யூரிட்டி டிசைன் ஆப்ஷன்ஸ் இருக்குது.
இது எகைன் மொபைல் பாக்ஸ் தாங்க.
மொபைல் பாக்ஸ் தான் கரெக்டுங்களா?
ஏன்னா மொபைல் பாக்ஸ் நிறைய போகுங்க நம்மகிட்ட. இது ஒரு கிளாசிக் கிங் சைஸ் கட்டிலுங்க.
கிங் சைஸ் கட்டில் இந்த மாதிரி கலெக்ஷன்ஸ் நம்மகிட்ட இருக்குது.
ஆமாம்
இன்னும் போயிட்டே இருக்கு, சொல்ல போனால் போயிட்டே இருக்கலாம். இங்கே பாருங்க, இந்த மாடல் பாருங்க, எத்தனை மாடல்.
ஆமாம், இது பாருங்க. இதெல்லாம் நாங்கள் எதுக்கு போறோம்னா, ஆமாம் ஆமாம் சார், இதெல்லாம் நம்ம காமிக்க எதுக்குங்க, நீங்கள் எங்கேயும் போய் அலைய வேண்டாம்.
நீங்கள் பார்க்குறவங்க ஒரே ஒரு ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து வச்சுக்கோங்க. அதை அனுப்பிச்சு விட்டீங்கன்னா இந்த மாடல் அப்படியே உங்களுக்கு செஞ்சு கொடுத்துருவாரு.
பாருங்க டிசைன் நான் வந்து இதில் பார்த்துட்டு நீங்கள் எனக்கு ஆர்டர் பண்ணுங்க. நான் வந்து உங்க நேரடியாக வந்து உங்களுக்கு வந்து அந்த எந்த லொக்கேஷன் அதில் வந்து ஐகேர்ல வந்து புக் பண்ணி விட்டுறலாங்க.
புக் பண்ணி விட்டு வீட்டுக்கே வந்து இறக்கி வச்சிருவாங்க.
ஆ வீட்டுக்கு அது எக்ஸ்ட்ரா சார்ஜ் வருங்க. இது பாருங்க,
ஓகே, அது பண்ணி வச்சிருவீங்களே, எக்ஸ்ட்ரா கொடுத்தாலும் பண்ணி கொடுத்துருவீங்களே, அதை சொல்லுங்க.
பண்ணி கொடுத்தலாம் பண்ணி கொடுத்தலாம்.
இன்னைக்கு பண்ண மாட்டேங்கிறாங்க நிறைய பேர், அதான் பிரச்சனைங்க. ஸோ இந்த மாதிரி கட்டில் வெரைட்டி சார் சோஃபா பார்த்துடலாங்களா?
கண்டிப்பா சார். ஆமாங்க சார், சோஃபா பார்த்தலாம் சார். இப்போ நம்ம பார்க்கறது காதல் காதல் சோஃபாங்க. இந்த சோஃபா பாருங்க, இந்த சோஃபா சிங்கிள் சீட்டரையே வந்து ரெண்டு பேர் தூக்கணுங்க. அந்த அளவுக்கு மரம் வந்து ஹெவியா போட்டிருப்போம். இங்க பாருங்க, இந்த மாதிரி செக்குடு டிசைனு, ஒரு பெண்டுங்க, இந்த மாதிரி ரவுண்ட் ரவுண்டா கொடுத்துருப்போம். இங்க பாருங்க கார்விங். நீங்க உட்கார்ந்தீங்கன்னா நீங்க வந்து ஃபுல்லா நெக் வந்து ரெஸ்ட் ஆகும். இங்க பாருங்க, ஆமா, ஒரு தலை வந்து ஃபுல்லா ரெஸ்ட் ஆகும்.
ஓ, நெக் வரைக்கும் ரெஸ்ட் ஆகும் கரெக்டுங்களா? ரெஸ்ட் ஆகும்.
ஆமா, இந்த மாதிரி சோஃபால போடும்போதுங்க வீடே பிரம்மாண்டமா இருக்கும்.
சூப்பர் சார், சூப்பர் சார், பிரம்மாண்டமாக இருக்கும் சார். மாதிரி அதே மாதிரி இது என்ன மாடல் சார்?
இது இது பாருங்க, யானை கொம்பு, யானை தந்தங்க, யானை
இது என்ன சார் ஒன் ப்ளஸ் ஒன் இல்லாமல் த்ரீ ப்ளஸ் டூவா?
த்ரீ பிளஸ் டூங்க.
ஓஹோ,
இது பார்த்தீங்கன்னா யானை தந்தத்தை வந்து நம்ம கொடுத்துருப்போம் டிசைன்.
ஒரு கேஜ் மாதிரி. சூப்பர் சூப்பர் சூப்பருங்க.
இது பாருங்க, இது ஒரு தொட்டி மாடலுங்க.
என்ன சார் மாடலு?
நல்லா தொட்டி, தண்ணி தொட்டி மாதிரி.
தண்ணி தொட்டி மாதிரியா? நல்லா இருக்குங்க உண்மையாவே, பார்க்க டிசைனா கம்ஃபர்டபுளாக இருக்கும் கரெக்டுங்களா?
ஆமா, நல்லா உட்கார கம்ஃபர்டபுளா இருக்கும். ஆமா, இது பாருங்க, இது வந்து மீன் வால். மீனை வாலை வந்து பார்த்தீங்கன்னா பெண்ட் பண்ணி இங்க ஹேண்டிலா கொடுத்துருப்போம்.
மீன் வால், மீன் வால்.
மீன் வால்.
Super sir, super sir.
இப்போ மேலேயும் வந்து கார்விங் கொடுத்துருப்போம். இந்த குசலெல்லாம் நீங்க எடுத்துக்கலாம்.
எடுத்துக்கலாம் கரெக்டுங்களா?
நீங்க எந்த கலர் கேட்டாலும் நம்ம வந்து போட்டுக்கலாங்க.
பண்ணி தரலாம் கரெக்டுங்களா?
ஏன்னா நேரடியாக நம்ம தயாரிக்கிறனால எந்த கலர் வேணாலும் நம்ம வந்து போட்டுக்கலாம்.
பண்ணி தரலாம்.
இது பார்த்தீங்கன்னா டிராகன். இங்க பாருங்க, ரெண்டு கொம்பு மாதிரி இருக்கும் டிராகன்.
ஓ, டிராகன்
பார்த்தீங்கன்னா இது இது வந்து பார்த்தீங்கன்னா நீங்க ஒரு ஆள் தூக்க முடியாது, சிங்கிள் சீட்டர்.
தூக்க முடியாது கரெக்டுங்களா?
ஆமா, இதுலயே வந்து ரோலக்ஸ்ன்னு சொல்லிட்டுங்க, ரவுண்ட் ரவுண்டா இருக்கு.
அந்த அளவுக்கு இருக்குது கரெக்டுங்களா? அதே மாதிரி ஓ, ரவுண்ட் ரவுண்ட் மாடல் ரோலெக்ஸ்.
ஆமாங்க, அது சேல் ஆயிருச்சு.
ஆஹா, இது என்ன மாடல் சார்?
இது வந்து சைக்கிளுங்க சார், சைக்கிள் டயர் மாதிரியே இருக்கு.
சைக்கிள் டயர் மாதிரியே இருக்கா?
ஆமா, பின்னால வந்து ரீப்பர் கொடுத்துருப்போம்.
எத்தனை மாடலு. அதே மாதிரி இது பாருங்க,
இது பாருங்க, இது ஒரு பென் மாடல், கார்விங் டிசைனுங்க. இதெல்லாம் பட்ஜெட் மாடலுங்க இதெல்லாம்.
கார்விங் டிசைனோட வந்துருக்கு. ஸோ இதில் பட்ஜெட் சோஃபா என்ன பட்ஜெட் அதையும் சொல்லிருங்க ஓப்பனா.
ஆமா சார், இது பட்ஜெட்னா என்னங்க சார், ஒரு முப்பத்தி ரெண்டாயிரம் ரூபாய்க்கு கொடுக்கலாம்.
முப்பத்தி ரெண்டாயிரம் ரூபாய்க்கு ஃபுல் டீ கூட்டு கரெக்டுங்களா?
ஃபுல் தேக்கு சார், இருபத்தி ஓராயிரத்துலேருந்து இருக்கு.
ஓகே ஓகே இருக்குது கரெக்டுங்களா?
நீங்க ஃபோன் பண்ணுங்க, என்ன டிசைன் வேணும், என்ன பட்ஜெட் வேணும் ஃபோன் பண்ணுங்க. கேட்லாக் அனுப்புற டிசைன் வந்து அனுப்புங்க. மேக்ஸிமம் பதினஞ்சு நாள் ரெடி ஸ்டாக் இருந்தால் இமீடியட்டாக கொடுத்துருவோம் சார்.
பெஸ்ட்டாக பண்ணி கொடுத்துடலாம் கொடுத்துடலாம். அதே மாதிரி இது என்ன மாடல் சார்?
இது வந்து டைட்டான், டைட்டான் டைட்டானிக்னு சொல்லிட்டுங்க.
டைட்டன் Titan.
இந்த குஷனெல்லாம் நீங்கள் ரிமூவ் பண்ணிக்கலாம்.
Super sir, super sir. ரிமூவ் பண்ணிக்கலாம்.
ஆமாம், அடுத்து இது வந்து பாத்தீங்க, இந்த டிசைன் பாருங்க சார், இந்த டிசைன் நல்லா இருக்கும் இந்த சோஃபாவில்.
சூப்பர் சார். ஆ, டிஃப்ரெண்ட்டாக இருக்குது சார்.
ஆமாம் ஆமாம், இதுலேயும் கார்விங் டிசைன் கொடுத்துருப்போம்.
அது கம்பீரமாக இருக்குது பார்க்கவே. குஷன் வேறு இது வந்து மோல்டடாக வச்சு கொடுத்துருக்கீங்க.
ஆ ஆமாங்க சார், அடியில் வந்து ஃப்ளைவுட் கொடுத்துருப்போம். அதுவே வந்து சீட்டிங் ஆக்கி. இது எதுக்கு நாங்கள் நீங்கள் குஷன் சோஃபாலாம் இன்றைக்கெல்லாம் ரிப்பேர் பண்ணோம்னா உங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா ஒரு சோஃபா என்ன காஸ்ட்டோ அதே காஸ்ட்டுக்கு நீங்கள் ரிப்பேர் பண்ண.
சீட்டிங். ஓகே சார்,
இதெல்லாம் அப்படி இல்லைங்க, வெறும் பத்தாயிரம் கொடுத்தா போதும் இந்த குஷன்.
பண்ணணும். மாற்றி கொடுத்துடலாம், புதுசாக பண்ணிடலாம்.
அப்படி நீங்கள் சேஞ்ச் மறுபடியும் நீங்கள் எவ்வளோ ஒன்ஸ் இன்வெஸ்ட் பண்ணிட்டீங்கன்னா போதுங்க. இது வந்து மேங்கோ மாடலுங்க.
இதில் என்ன மாடல்? Mango model,
அது வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஒரு மைல்டு டிசைன் மாதிரி கொடுத்துருப்போம்.
மயில் டிசைன் மாதிரி கொடுத்துருக்கீங்க.
ஆமாங்க,
அப்படியே நடுவில் இதுக்கு வந்துடுவோம்.
ஆமாம்.
இது ஈஸி சேர்ஸ்.
இது இது வந்து அதாவது பாடி வந்து ஸ்ட்ரைட் பண்ணிக்கலாங்க சார்.
ஓ,
ஃபுல் பாடி வந்து அப்படியே ஸ்ட்ரைட் பண்ணிக்கலாம்.
ஸ்ட்ரைட் பண்ணிக்கலாம். ஆஹா, நல்லா இருக்கே சார் பார்க்குறக்கே, உட்காரணும் போல் ஆசையாக இருக்குது.
ஆமாம், அப்படியே ராக் பண்ணிக்கலாம். ஆமாம், இதில் வந்து வாட்டர் பாட்டிலாக வச்சுக்கலாம், பேப்பர் ஹோல்டருங்க.
வாட்டர் பாட்டில் யூஸ் பண்ணிக்கலாம். Super sir, super sir.
இது வந்து பார்த்தீங்கன்னா ராக்கிங் சேரு சார்.
இது ராக்கிங் சேர்ஸ்.
இதெல்லாம் ஒவ்வொருத்தரோட வீட்லேயும் இருக்கணும். அதாவது நீங்கள் வந்து எங்கேயோ வெளியே போயிட்டு வந்திருப்பீங்க, இதில் வந்து ஒரு ரெண்டு ஆட்டம் ஆடினீங்கன்னா போதுங்க, உங்களுக்கு வந்து அப்படியே வந்து பார்த்தீங்கன்னா நீங்கள் திருப்பி வந்து குழந்தை பருவத்துக்கே போயிருவீங்க.
கண்டிப்பாக. ஓகே, போயிடலாம். நீங்களே குழந்தை மாதிரி தான் ஆடிட்டு இருக்கீங்க. எந்திரிங்க, அடுத்த மாடல் பார்ப்போம். அது மாதிரி இதெல்லாம் த்ரீ சீட்ரு சோஃபாஸுங்களா?
ஆ சார், இது வந்து பார்த்தீங்கன்னா பியூ பாலிஷுங்க.
ஆ, அதான் பாலிசி டிஃப்ரெண்ட்டாக இருக்குது.
ஆமாம், பியூ பாலிஷ், கார் கடிக்கிற பாலிஷ் வந்து போட்டிருக்கோம்.
ஓஹோ ஓஹோ, சார் லுக்கு என்ன கலர் வேணால் பண்ணி தரலாம்,
இதில் உங்களுக்கு என்ன கலர் வேணாலும் போட்டு தரலாம். இதில் செட்டு வேணாலும் த்ரீ சீட்டு ப்ளஸ் ரெண்டு சிங்கிள் செட் வேணாலும் போட்டு தரலாங்க.
செட்டாகவும் பண்ணி தரலாம். கரெக்டுங்களா?
ஆமாம், இது பார்த்தோம்னா திவானுங்க.
ஓ, அந்த தீவானோட இது கொஞ்சம் டிஃப்ரெண்ட்டாக இருக்குது.
இது திவான் கொஞ்சம் ப்ரீமியமாக இருக்கும். இது இல்லாமல் நிறைய திவான் டைப் இருக்குது.
ஓ, டைப்ஸ்லாம் ஏகப்பட்டது இருக்குது.
நீங்கள் வந்து ஃபோன் பண்ணுங்க, என்ன மாடல் வேணாலும் நம்ம வந்து செஞ்சு தரோங்க.
ம், செஞ்சு தரலாம். கரெக்டுங்களா? Super sir. அதே மாதிரி கார்னர் சோஃபாஸ் நம்மகிட்ட இருக்கு இல்லைங்களா?
ஆ
கார்னர் சோஃபாஸ் பற்றி சொல்லிடுங்க சார்.
சார், ஆமாம், இது வந்து பார்த்தீங்கன்னா கார்னர் சோஃபாங்க. இது ஆஃபரில் இருக்குங்க. இது ரெண்டு டூ சீட்டுருங்க, two seater single seater corner.
என்ன சார்? okay,
இது ஃபுல் செட்டு சேர்த்து இருபத்தி நாலாயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தொம்பது தாங்க Full set.
இந்த கார்னர் சோஃபாங்களா? சூப்பருங்க. அது மாதிரி இப்போ இது மாதிரி எடுத்துகிட்டு வந்தாங்க.
சார், இதெல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா தேக்குங்க.
ஓகேங்க, ரீசனாக கொடுத்துருங்க.
ப்ரைஸ் நம்ம ரீசனபிளாக கொடுக்கலாங்க.
இல்லை அக்கேஷியால் இருக்குது, அது காட்டுங்க.
ஆமாங்க, ஆமாங்க சார், அது வந்து வெறும் இருபத்தி ரெண்டாயிரம் தான்.
கார்னர் சோஃபா அது என்ன ப்ரைஸ் வருது சார்? கார்னர் சோஃபா வழக்கம் போல் அதே ஆஃபர், இருபத்தி ரெண்டாயிரம் ரூபாய்க்கு இந்த கார்னர் சோஃபா.
ஆமாம் ஆமாம் சார். அதாவதுங்க எங்களோட நோக்கம் என்னென்னா மிடில் கிளாஸ் ஃபேமிலிஸ் எல்லாமே வந்து பிரம்மாண்டமான வேணும் சோஃபா வேணும்னா பாருங்க கார்னர் சோஃபா. இந்த பக்கம் மூணு பேர், அந்த பக்கம் மூணு பேருங்க.
மூணு பேர் உட்காந்துக்கலாம்.
ஆமாம், உட்காந்துக்கலாங்க. பாருங்க, இது ஒரு கலர். இது இது ஹரிசாண்டல் வுட்ல வந்து ஹரிசாண்டலாக பண்ணியிருப்போம்.
உள்ள வந்துருக்கு. இது வந்து வெர்டிகல் பண்ணியிருப்பீங்க.
இது வெர்டிக்கலாக பண்ணியிருப்போம்.
அது மாதிரி டீ பாயெல்லாம் சொல்லிட்டு இருந்தீங்களா சார்? டீ பாய் மூவாயிரம் ரூபாயில இருந்து இருக்குன்னீங்களே.
ஆ ஆமாங்க சார். டீபாய் பாருங்க சார். டீபாய் வந்து பார்த்தீங்கன்னா பாருங்க, இதில் நாலு சக்கரை வச்சு கொடுத்துருக்கோம். மேலே வந்து கிளாஸ் வந்துடும்.
நாலு சக்கரம் கிளாஸ் ஒன்று ஓட்டுருவீங்க.
இது வந்து பார்த்தீங்கன்னா கிட்டார், கிட்டார்.
கிட்டார் மாடலா? ஓ, இங்கே கிட்டார் வச்ச மாதிரி இருக்கு பாருங்க, பெண்டான மாதிரி மாடலு.
ஆமாம், இது வந்து பார்த்தீங்கன்னா ஒரு பென் மாடல் மாதிரி கொடுத்துருப்போம் சார். இது பாருங்க, இது வந்து வெறும் மூவாயிரம் ரூபா தான்.
எது சார்?
வெறும் மூவாயிரம் ரூபா தான்.
மூவாயிரம் ரூபாய்க்கு.
ஆமாம்.
Super sir, super sir. அப்புறம் டைனிங் டேபிள் பார்த்துடலாம் சார்.
ஆ sir, dining சார் டைனிங் டேபிள் வந்து பார்த்தீங்கன்னா வெறும் பத்தொன்பதாயிரம் ரூபா தாங்க சார்.
டைனிங் டேபிள் என்ன மாதிரி ப்ரைஸு? ஒரு டேபிள் நாலு சேர் என்ன விலை?
இந்த மாடல், இந்த மாடல் மேலே டுவெல் எம்எம் கிளாஸுங்க.
இந்த மாடலுங்களா? மேலே கிளாஸ் வச்சதோட சேர்த்து டுவெல் எம்எம் கிளாஸு.
இதில் என்ன டிசைன் வேணாலும் கஸ்டமைஸ் பண்ணிக்கலாங்க.
ஓஹோ, நாலு சேர் இந்த மாடல்.
நாலு சேர் கொடுத்துருவோம். ஃபுல் செட்டு வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து பத்தொன்பதாயிரம் தான் சார்.
ஆஹா, பன்னெண்டா பத்தொம்போதாயிரம் ரூபா. சரி, இப்போ இது சார், இதில் டிஃப்ரெண்ட்டாக இருக்குது.
இது வந்து ரப்பர் ரோட்டு, ட்ரீட்டட் ரப்பர் ரோட்டுங்க.
ரப்பர் ரூட்டில் செஞ்சது.
ரப்பர் ரோட்டு நல்லா இருக்குங்க பாருங்க. உட்காருக்கு நல்லா இங்கே மாதிரி பென் மாதிரி கொடுத்துருக்கோம், குஷன் கொடுத்துருக்கோம்.
ஓகே.
அதே மாதிரி வந்து பார்த்தீங்கன்னா இது வந்து பார்த்தீங்கன்னா வேற டஃப் அண்ட் கிளாஸ் கொடுத்துருக்கோம்.
ஓ, ஃபுல்லாக கிளாஸ் வச்சே மாடலு.
கிளாஸ் ஆமாங்க, எல்லாம் அருமையாக இருக்குது.
ஓ ஓ ஓ,
இதெல்லாம் ப்ரீமியமாக இருக்குங்க இதெல்லாம்.
இல்லை பார்க்கும்போது பயங்கர ப்ரீமியம் லுக்காக இருக்குது. அது மாதிரி இங்கே கலெக்ஷன்ஸ் பாருங்க, இது பாருங்க, இது நிறைய கலெக்ஷன்ஸ் இருக்காங்க.
ஆமாங்க, ஆமாம். இது இது வந்து சிக்ஸ் சீட்டுருங்க.
சிக்ஸ் சீட்ரு, இப்போ ஆறு பேர் உட்கார்ற மாதிரி.
இது ரெண்டு சிக்ஸ் சீட் இருக்குதுங்க.
எயிட் சீட்டர் வேணாலும் பண்ணி தரலாம், என்ன சைஸ் வேணாலும் பண்ணி தரலாம்.
ஆமாம் இது வந்து பார்த்தீங்கன்னா ஃபோர் சீட்டருங்க.
ஃபோர் சீட்டர் டைனிங் டேபிள் தேக்கிலே பண்ணி தர டைனிங் டேபிள்
இதெல்லாம் தேக்கு தேக்குங்க. ஆமாங்க. இது வந்து பார்த்தீங்கன்னா தேக்கு அந்த பெண்ட், அதாவது ஒரு ஓவல் ஷேப்பில் கொடுத்துருக்கோம்.
ஓவல் ஷேப்பில் கொடுக்குற மாதிரி பெண்டு சேர்ஸோட குஷன் கொடுத்துருக்கீங்க.
ஓவல் ஷேப்பு பெண்டு சேருங்க. இது இது வந்து பெண்டு சேரு குஷன் கொடுத்துருக்கோம். அதே மாதிரி இந்த டைனிங் வந்து பார்த்தீங்கன்னா காம்பாக்டாக இருக்கும். கஞ்சஸ் ஒரு அப்பார்ட்மெண்ட் அந்த மாதிரி ரொம்ப இடம் கம்மியாக இருக்கிறவங்களுக்கு இந்த மாதிரி கொடுத்துருக்கோம்.
ஓகே கொடுத்துருக்கீங்க.
பாருங்க, அது ஒரு மாடல் இருக்குது.
ஸோ இந்த மாதிரி எல்லா மாடலும் இருக்குது.
இது போக என்ன மாடல் வேணாலும் நம்ம வந்து நீங்கள் ஆர்டர் கொடுங்க, ஃபோன் பண்ணுங்க, கேட்டலாக் அனுப்புகிறோம். எனி மாடல் நம்ம வந்து பண்ணி கொடுக்கலாங்க.
கட்டில் பார்த்தா சார் மெத்தையை பற்றி சொல்லியிருந்தீங்க சார், நான் அங்கேயே கேட்கணுன்ட்டு இருந்தேன்.
சார் மெத்த மெத்த வந்து பார்த்தீங்கன்னா த்ரீ ஃபீட் மேட்ரஸுங்க.
ஓகேங்க.
த்ரீ ஃபீட் மேட்ரஸ் வந்து பார்த்தீங்கன்னா வெறும் ரெண்டாயிரத்தி ஐநூறுரூவா தாங்க.
ரெண்டாயிரத்தி நூறுரூவாய்க்கா மெத்த?
ஆமாம், மெத்த வெறும் ரெண்டாயிரத்தி ஐநூறுங்க.
ரெண்டாயிரத்தி ஐநூறுரூவாயா? ம்
ஃபோர் ஃபீட் எடுத்தீங்கன்னா வெறும் மூவாயிரத்தி ஐநூறுரூவா தான்.
ம்
ஃபைவ் ஃபீட் வந்து அஞ்சாயிரத்தி ஐநூறுங்க. சிக்ஸ் ஃபீட் வந்து பார்த்தீங்கன்னா ஆறாயிரத்தி ஐநூறு.
ஆறாயிரத்தி ஐநூறுரூவா.
ஸ்ப்ரிங் மேட்ரஸ் ஸ்ப்ரிங் மேட்ரஸ் எடுத்துக்கங்க, ஆறு இன்ச்சு திக்னஸுங்க, வெறும் பத்தாயிரம் ரூபா தான்.
ஓகே சார். பத்தாயிரம் ரூபா தான் குயின் சைஸு.
அதான் குயின் சைஸுங்க. கிங் சைஸ் எடுத்துங்க, கிங் சைஸ் வந்து வெறும் பதினாலாயிரம் ரூபா தாங்க.
பதினாலாயிரம் ரூபா கிங் சைஸு.
ஆமாங்க
ஸோ அந்த மாதிரி இதுவும் இருக்குது. மெயினாக நான் வந்ததுலேருந்து கண்ணை உறுத்திட்டு இருந்ததே இந்த மாதிரியான வார்ட்ரோப்ஸ் தான் சார். அலமாரி இல்லை ஃபுல் வுட்டு கரெக்டுங்களா?
சார். ஆமாம் சார், இதெல்லாம் ஃபுல் அண்ட் ஃபுல் தேக்கு மரத்திலே செஞ்சதுங்க.
தேக்கு மரத்தில் செஞ்சது.
தேக்கு மரத்திலே செஞ்சது. இது வந்து பார்த்தீங்கன்னா கலைவாணி படம் போட்டிருக்கோம். இதில் வந்து முருகர் வேணாலும் போட்டு தரோம், திருப்பதி வெங்கடாஜலபதி வேணாலும் போட்டு தரோம், இல்லை மகாலட்சுமி வேணாலும் போட்டு தரோம்.
ஓகே போட்டு தரலாம். என்ன சார் சொல்கிறீங்க?
ஆமாம், எல்லாம் எந்த சாமி வேணாலும் போட்டு தரலாம்.
எல்லா சாமியும் போட்டு தரலாங்கிறீங்க. இல்லை அல்லாவோட நம்பர் செவன் எயிட் அது அது போட்டு கொடுத்துடலாம்.
ஆ அதுவும் போட்டு தரலாம். இயேசு அந்த சிம்பிள் வேணாலும் போட்டு தரலாங்க.
சிலுவை போடுறனாலும் போட்டு தரலாம்.
எனி எனி உங்களுக்கு பிடிச்சது எது வேணாலும் போட்டு தரலாங்க.
இதெல்லாம் என்ன விட்டு சார்? ஆக்சுவலாக தேக்கு மரம் தான்.
சார் இது எல்லாமே தேக்கு மரம் தான் சார். தேக்கு மரத்தில் லைஃப் வரும்.
லைஃப் வரும்,
மகாகனி வந்து கேட்குறாங்க, மகாகனி நம்ம பண்ணுறதில்ல. ஏன்னு கேட்டீங்கன்னா கம்ப்ளைண்ட் வந்துடும்.
கம்ப்ளைண்ட் வந்துடும்,
ஆமாம், தேக்கு மரம்னா உங்களுக்கு வந்து காலத்துக்கு அழியாதுங்க.
அழியாது. கரெக்டுங்களா?
பாருங்க, இது வந்து ஒரு மயில் டிசைன் கொடுத்துருக்கோம்.
மயில் மாதிரி டிசைன் மாடல் வச்சுருக்காங்க.
ஆமாம் சார், உள்ள எல்லாமே தேக்கு தான். உள்ள ஃப்ளைவுட்னு நினச்சிக்காதீங்க, உள்ள எல்லாமே தேக்கு தான்,
உள்ளே ஃபுல்லாமே தேக்கு தான். ஓ, உள்ளே கொடுத்துருக்க ஒரு பலகை மாதிரி கூட எல்லாமே தேக்கு தான்.
எல்லாமே தேக்கு தான்.
இங்கே பாருங்க, நான் உங்களுக்கு ஜூம் பண்ணி காட்டுறேன். அந்த இடத்துல இருக்கிற ஒரு சின்ன பலகை கூட வந்து பார்த்தீங்கன்னா கம்ப்ளீட்டாக டீ குட்டில் கொடுத்துருக்காங்க.
ஆமாம் சார், இப்போ இதெல்லாம் எதுக்கு நான் வந்து வந்து சொல்கிறேன்னா, இதெல்லாம் சீர்வரிசைக்கு வந்து பெட்டராக இருக்குங்க.
சூப்பர் சார். அது மாதிரி இதில் என்ன சார் கிளாஸ் வச்ச மாதிரி பார்ட்டிஷனா பெட்டராக இருக்கும்.
ஆமாங்க,
ஸோ இதில் வந்து கிளாஸ் வச்ச மாதிரி மாடல் வேணாலும் இருக்குது.
ஆமாம். இது ட்ரெஸ்ஸிங் மிரர் பாருங்க, இப்போ சின்ன சின்ன பால்ஸ் மாதிரி கொடுத்துருக்கோம். நாலு டோருங்க,
நாலு டோர் வச்சு இங்கே பாருங்க, ஆஃப் ட்ரெஸ்ஸிங் வேணாலும் இருக்குது.
இங்கே
கீழே ராயர் வச்சுருக்காங்க.
ட்ராயருங்க.
இல்லை இந்த மாதிரி ஃபுல் ட்ரெஸ்ஸிங் வேணுமா அதுவும் இருக்குது. இங்கே பாருங்க, தான் ஃபுல் ட்ரெஸ்ஸிங் வச்சுருக்காங்க.
ஆமாம்,
த்ரீ டோர் வாட்டர் இருக்குங்களா?
த்ரீ டோர் வர சார். அதில் வந்து கிட்டத்தட்ட ஒரு நாற்பது மாடல் இருக்கு நம்மகிட்ட.
நாற்பது மாடல் வச்சுருக்கீங்க.
ஆமாம்
எல்லாமே full and full high collections தான்.
ஆமாம் சார். அது போக கல்யாண சீர்வரிசை இருக்குங்க.
சீர் வரிசை இருக்குது. ஓகே,
சீர்வரிசை வந்து பார்த்தீங்கன்னா எப்படின்னு கேட்டிங்கன்னா, உங்களுக்கு வந்து தேக்கு மரத்துல அல- அலமாரி ஒன்றுங்க, டைனிங் டேபிள் ஒன்று, ஃபோர் சீட்டு டைனிங் டேபிளுங்க, தேக்கு மரத்துலேயே செஞ்ச கட்டில் ஒன்று, ஸ்ப்ரிங் மேட்ரஸ் ஒன்று, சோஃபா செட்டு, டீபாய், இது எல்லாமே சேர்த்து ஒரு லட்சத்தி பாஞ்சாயிரம் ரூபா தாங்க.
ஒரு லட்சத்தி பாஞ்சாயிரம் ரூபா. ஆனால் எல்லாமே டீ கூட்டு, டாப் டு பாட்டம் எல்லாமே டீ வந்துடும்.
பாஞ்சாயிரம் ரூபா. எல்லாமே தேக்கு. நீங்கள் தேக்கு மரத்தில் சீர்வரிசை கொடுங்க, பயப்படாதீங்க.
ம் வாங்க.
ICON FURNITURE வாங்க. உங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா சீப் அண்ட் பெஸ்ட்டாக தரமான பொருளை வந்து கொடுக்குறேங்க. இதே அக்கேஷியல் வேணுமா, அது ரேட் அதிகமாக இருக்கா, கவலையப்படாதீங்க. வெறும் எண்பதாயிரம் ரூபாய்க்கு ஃபுல் செட்டு நான் தரேன்.
அக்கேஷியாலே ஃபுல் செட்டு எல்லாமே வந்துடும்.
ஃபுல் செட்டு.
வீட்டுக்கு தேவையான எல்லாமே போட்டுடலாம் அதில்.
ஆமாம், சோஃபா செட்டு, டைனிங் டேபிள், கட்டில், மெத்தை, தலகாணி, அலமாரி எல்லாமே வந்துடும்.
கரெக்டுங்களா? எல்லாமே வந்துடும். அலமாரி எல்லாமே வந்துடும். கரெக்டுங்களா?
ஆமாம்.
Super sir. எனக்கு ஒரு சில முக்கியமான கொஸ்டின்ஸ் எல்லாம் இருக்குது. நான் அந்த அளவுக்கு வந்துடுறேன், பேசிடலாம் வாங்க.
ஆ ஆ வாங்க
ஸோ வீடியோட ஃபைனலாக கண்டுங்க. வீடியோ ஃபுல்லாக கம்ப்ளீட்டாக பார்த்துருப்பீங்க. இங்கே இருக்கிற ஒவ்வொரு பொருளாக இருக்கட்டும் எல்லாமே வந்து பார்த்தீங்கன்னா ரொம்ப டீட்டெயிலாக எக்ஸ்பிளைன் பண்ணியிருந்தாங்க. அது மட்டும் இல்லாமல் காம்போ ஆஃபர் கூட டீ குட்லேயே ஒரு காம்போ ஆஃபர் அப்படி ப்ரைஸ் ரொம்ப ரீசனபிளாக இருந்துச்சு. இந்த மாதிரி எல்லாமே நீங்கள் பார்த்துருப்பீங்க. ஒரு சில முக்கியமான கொஸ்டின்ஸ் கேட்டு தெரிஞ்சுக்கலாம் பிரதர். அதாவது இங்கே இருக்க எல்லாமே நீங்கள் காமிச்சிட்டீங்க.
ஆமாங்க சார்.
எல்லா ப்ராடக்ட்டும் காமிச்சாலும் மக்கள் கேட்குற ஒரு முக்கியமான விஷயம்னா டெலிவரி. ஏன்னா இப்போ நம்ம கடை கோயம்புத்தூர்ல இருக்குது, வெளியூரில் நிறைய பேர் இந்த வீடியோ பார்த்துட்டு இருப்பாங்க.
ஆமாம்
ஸோ அவங்களுக்கு எந்த அளவுக்கு டெலிவரி கொடுக்குறீங்க, எவ்வளோ நாளில் சேஃப்டியாக கொடுக்குறீங்க, எப்படி பண்ணுறீங்க, அதை பற்றி சொல்லுங்க சார்.
சார், இந்த வீடியோ நம்ம போடுறது எதுக்கு இந்த வீடியோ அப்படின்னாங்க, நீங்கள் வீட்லேயே உட்காந்துட்டு ஆர்டர் பண்ணிக்கலாம்.
ஆ ஓகே
ஸோ நம்ம தமிழ்நாடு ஃபுல்லாக நம்ம வந்து பார்த்தீங்கன்னா ஏகே டிரான்ஸ்போர்ட் இருக்குங்க.
ஓகேங்க.
ஸோ இந்த ஏகே டிரான்ஸ்போர்ட்டில் நீங்கள் கொடுக்குற ஆர்டர் எல்லாமே வந்து பாதுகாப்பாக பேக் பண்ணி நாங்கள் வந்து அனுப்புகிறோம். ஸோ டெலிவரி சார்ஜ் வந்து எக்ஸ்ட்ரா தான் வரும் சார்.
ஓ
சார் என்னால் வந்து பார்த்தீங்கன்னா தரமான பொருளை என்னால் கொடுக்க முடியும். தரமாக நீங்கள் எங்கேயும் வந்து நீங்கள் வந்து செக் பண்ணிக்கலாம்.
கண்டிப்பாக
நேராக நம்ம ஃபர்னிச்சர் கடைக்கு வாங்க. நான் நான் வந்து நேரில் நேரில் வந்தீங்கன்னா உங்களுக்கு தெள்ள தெளிவாக சொல்கிறேன், நம்ம கடைக்கு அடுத்த கடைக்கு என்ன டிஃப்ரெண்ட் அப்படிங்கிறத நீங்கள் வந்து கண்ணில் பார்த்தா தெரிய முடியும். நம்ம ஃபோனில் வந்து சொல்ல முடியாது.
டெஃபினட்டாக.
நான் வந்து மேக்ஸிமம் நான் காமிக்கிறேன். பட் இருந்தாலும் நீங்கள் வந்து மொத்தமாக வாங்குற மாதிரி இருந்தால் நேரடியாக வந்துருங்க. நேரடியாக வந்து என்னோட கட்டில் எப்படி இருக்குன்னு பார்த்துட்டு நீங்கள் வந்து குவாலிட்டி நீங்கள் செக் பண்ணிக்கங்க. மற்ற கடைக்கு எனக்கு என்ன வித்தியாசம் அப்படிங்கிறத. டிரான்ஸ்போர்ட் காஸ்ட் வந்து கண்டிப்பாக எக்ஸ்ட்ரா தான் வருங்க. என்னால் நான் தரமான பொருளை கொடுக்க முடியும். உங்களுக்கு தரமான சர்வீஸ் தரேங்க. உங்களுக்கு நீங்கள் என்ன குவாலிட்டி கேட்குறீங்களோ அதை வந்து நான் வந்து பண்ணி தரேன், கஸ்டமைஸ் பண்ணி தரேன்.
அப்போ வாரண்டி வாரண்டி பற்றி டீட்டெயில்ஸ் சொல்லுங்க.
வாரண்டி பொறுத்தளவு வந்து நீங்கள் தேக்கு மரம் ஒரு சில இதெல்லாம் நீங்கள் எடுத்துட்டீங்கன்னா நான் வந்து நூற்றம்பது வருஷம் வாரண்டி தரேன்.
எவ்வளவு?
நூற்றம்பது வருஷங்க
இது என்னங்க ரொம்ப புதுசாக இருக்குது. நூற்றம்பது வருஷம் வாரண்டியா?
சார்.
அந்த அளவுக்கு உழைக்கும்.
அதாவது ஒரு சில ஆமாம் சார், இல்லை நம்ம பொருள் வந்து பார்த்தீங்கன்னா நம்ம வந்து தேக்கு மரம் நீங்கள் வந்து எந்த ஒரு ஃபர்னிச்சர்னாலும் நீங்கள் வந்து மிஷினில் போட்டு ட்ரீட் பண்ணி எடுத்துட்டீங்கன்னா அந்த பொருள் வந்து பார்த்தீங்கன்னா நீங்கள் எந்த ஒரு மரம் அறுத்தாலும் வாட்டர் கண்டென்ட் வந்து எழுபது சதவீதம் இருக்குங்க.
ஓ இருக்கும்.
ஆமாங்க. இப்போ நம்ம செய்கிற கட்டில் எல்லாமே மேக்ஸிமம் வந்து பார்த்தீங்கன்னா நம்ம வந்து மிஷினில் ட்ரீட் பண்ணி கொடுக்குறோம்.
ஓகே
ஸோ பதினஞ்சு நாள் அந்த ஹீட்டர்லேயே இருக்குங்க. அப்போ என்னன்னு கேட்டீங்கன்னா அந்த மரம் வந்து வெடிக்காது. உங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா லைஃப் நூற்றம்பது வருஷம் கேரண்டீடாக இருக்கும் அந்த ப்ராடக்ட்.
லைஃப். ஸோ டெஃபினட்டாக வந்து பார்த்தீங்கன்னா இதுதான் முக்கியமான விஷயமும் கூட. அதனால தான் வந்து பார்த்தீங்கன்னா இந்த அளவுக்கு குவாலிட்டியாக இருக்குது. ஸோ இந்த வீடியோ பார்த்துருப்பீங்க. இதில் ஏதாவது டவுட் அண்ட் கொரிஸ் இருந்தால் சரி, உங்க கான்டாக்ட் நான் ஸ்க்ரோலிங் நம்பரும் கொடுத்துருக்கேன், மேலே டைட்டில் கொடுத்துருக்கேன், கீழே டிஸ்கிரிப்ஷன் கொடுத்துருக்கேன், மறக்காம செக் பண்ணி பாருங்க. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, நம்ம சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணி ஃபாலோ பண்ணிக்கோங்க. இதுவாக டிஃப்ரெண்டான வீடியோ சந்திக்கிற அடுத்தது சி ஃப்ரம் துர்ஜன். டாடா.